கொண்டுள்ளார்.
தமிழக சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் மிகவும் பேசப்படும் பிரச்சனைகளில் ஒன்று துரோகம். ஒரு கட்சியில் இருந்து பதவி சுகங்களை அனுபவித்துவிட்டு கடைசி நேரத்தில் அணி மாறியவர்கள் செய்திருக்கும் துரோகம்தான் அது. அத்தகைய சிலரை பற்றி இப்போது பார்க்கலாம்.
பல்வேறு தமிழ் திரைப்படங்களில் நடித்த திரு சரத்குமார் திமுகவின் மாநிலங்களவை உறுப்பினராக இருந்தார். திருச்சியில் நடைபெற்ற திமுக மாநாட்டில் உயிருள்ளவரை தாம் திமுகவை விட்டு விலகப் போவதில்லை என்று லட்சக்கணக்கானோர் முன்னிலையில் முழங்கினார்.
இந்த மாநாட்டிலே, வரலாற்று மிக்க ஒரு மாநாட்டிலே என்னை உங்களை வழிமொழிய செய்திருக்கிறீர்கள். உங்கள் காலடியில் என் உயிரை நான் சமர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்வேன், இந்த மூச்சு உங்களுக்குத்தான், இந்த கழகத்திற்கான், இது என்றும் மாறாது என்று என்றும் சொல்வதை போல் இந்த மூச்சு இந்த உடலை விட்டு விலகும் போது அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் போகும் என்பதை மட்டும் இந்த மாநாட்டில் நான் சுட்டிக்காட்ட ஆசைப்படுகின்றேன். டாக்டர் கலைஞர் அவர்கள் ஐந்தாம் முறை ஆட்சி பீடத்தில் அமர வேண்டும். அந்த ஐந்தாம் முறை ஆட்சி பீடத்தில் அமர வேண்டும் என்றால் நாம் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். யார் வேணாலும் செல்லட்டும், எங்கு வேணாலும் செல்லட்டும், சென்றவர்கள் எங்கு வேண்டாலும் சென்றாலும் வெற்றி பெறுவது நாம் என்பது உறுதி உறுதி என்று கூறி சிறப்பாக செயல்பட்டு ஒற்றுமையாக செயல்பட்டு ஐந்தாம் முறையும் டாக்டர் கலைஞர் அவர்களை ஆட்சி பீடத்தில் அமரச் செய்ய வேண்டும்.
ஆனால் இப்போது
தகுதி அடிப்படையில் பார்க்கும்போது புரட்சி தலைவி மாண்பு அம்மாவை ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒப்பிட்டே பார்க்க முடியாது. ஆக அந்த அளவிற்கு ஒரு சிறந்த தலைவியை தமிழகம் பெற்றிருக்கிறது. தொலைநோக்கு பார்வையுடன் சிந்தனை மிக்க, செயலாற்றல் மிக்க, திறமை மிக்க, அறிவும் ஆற்றலும் செயல்திறனும் உள்ள, பணிவும் துணிவும் உள்ள ஒரு புரட்சி தலைவி மாண்பு அம்மா அவர்கள் தான் முதலமைச்சராக இருக்கிறார்கள். ஆக தொலைநோக்கு பார்வையில் மக்களுக்காக சிந்தனை செலுத்துகின்ற ஒரு தலைவியாகத்தான் புரட்சி தலைவி அம்மா அவர்களை பார்க்கின்றேன்.
திமுகவில் இருந்து விலகி அதிமுகவுக்காக பிரச்சாரம் செய்து வரும் நடிகர் சரத்குமார் திமுக தமக்கு கொடுத்த MP பதவியை ராஜினாமா செய்து இன்று வரை மாநிலங்களவை தலைவருக்கு கடிதம் அனுப்பவில்லை என்பது இன்னொரு வேடிக்கை. இதே போல துரோகம் என்றவுடன் அனைவருக்கும் நினைவுக்கு வரும் மற்றொரு அரசியல் பிரமுகர் மதிமுக பொதுச் செயலாளர் திரு வைகோ. 2002ஆம் ஆண்டு தீவிரவாதத்தை ஆதரித்து பேசியதற்காக திரு வைகோவை செல்வி ஜெயலலிதாவின் உத்தரவுப்படி கொடா சட்டத்தின் கீழ் விமான நிலையத்தில் வைத்து போலீசார் கைது செய்தனர்.
இந்த அடக்குமுறை முதலமைச்சர் ஜெயலலிதாவால் ஏவப்பட்டிருக்கிறது. அதற்கு கொட்டா சட்டத்தை அவர் பயன்படுத்துகின்றார். இந்த பாசிச வெறிபிடித்த ஜெயலலிதா ஆட்சியை மக்கள் சக்தியை திரட்டி தூக்கி எறிவதற்கு முயற்சிப்போம். பாசிச வெறிபிடித்த ஜெயலலிதா ஆட்சி ஒழிக!
பொடா வழக்கோடு திரு வைகோ மீதான வேறு பல வழக்குகளையும் செல்வி ஜெயலலிதா தூசி தட்டி எடுத்தார். இதற்காக பல்வேறு நீதிமன்றங்களுக்கு அலை கழிக்கப்பட்ட திரு வைகோ தமிழகத்தில் செல்வி ஜெயலலிதா தான் வன்முறை வெறியாட்டத்தை தூண்டி விடுவதாக குமுறினார்.
இப்பொழுது அவர் ஏதோ அவதாரம் எடுத்து தமிழ்நாட்டினுடைய அமைதியை காப்பாற்ற பிறந்தவரை போல தமிழகத்தின் அமைதி நிலவுவதற்காக பொட்டா சட்டத்தை ஏவுவதாக சொல்லுகிறார். அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த முன்பு இருந்த காலத்திலும் வழக்கறிஞர்கள் வீடு புகுந்து அவர்கள் கைகால்கள் உடைக்கப்பட்டன, கைகால்கள் வெட்டப்பட்டன. அவ்வளவு வன்முறை வெறியாட்டத்தை ஏவிவிட்டவரே ஜெயலலிதா தான்.
19 மாத பொடா சிறைவாசத்திற்கு பிறகு திரு கருணாநிதி கேட்டுக்கொண்டபடி ஜாமீனில் வெளியே வந்த திரு வைகோ செல்வி ஜெயலலிதாவை கொலைகாரி என வர்ணித்தார்.
தருமபுரி மாவட்டத்திலே இலக்கியப்பட்டிருக்கிற இடத்தில் வேளாண்மை கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கக்கூடிய கல்லூரி மாணவிகளை பெட்ரோலை ஊற்றி தீயிட்டு கொளுத்தினார்கள். கோகிலவாணி, காயத்ரி, ஹேமலதா என்ற 3 பெண்கள் கொல்லப்பட்டார்கள், நெருப்பிலே சாகடிக்கப்பட்டார்கள். பெற்ற வயிறு பற்றி எரிந்திருக்கும். கொலை செய்வதும் குற்றம், கொலை செய்ய தூண்டுவதும் குற்றம், கொலைகாரனை பாதுகாப்பதும் குற்றம் என்றால் இந்த கொலைக்கு காரணம் முதலமைச்சர் பொறுப்பில் இன்றைக்கு இருக்கிற ஜெயலலிதா அன்றைக்கு ஏவிவிட்டதன் காரணமாக இந்த கொலைகள் நடந்தன. ஒரு கொலைகாரி இந்த நாட்டுக்கு முதலமைச்சரா?
ஜெயலலிதா ஆட்சியை அகற்ற நடைபயணம் மேற்கொண்ட திரு வைகோ சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி வெற்றிக்கு பாடுபடுவதில் மதிமுக உறுதியுடன் இருப்பதாக தெரிவித்தார்.
ஜனநாயக முற்போக்கு கூட்டணி இந்த தேர்தல் களத்தில் மகத்தான வெற்றி பெறும். டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழகத்தினுடைய முதல்வராக இத்தேர்தல் தீர்ப்பின் மூலமாக பதவியேற்க இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இந்த தேர்தல் களத்தை நாங்கள் சந்திப்போம்.
திரு கருணாநிதிதான் தமிழகத்தின் அடுத்த முதலமைச்சர் என்று தெரிவித்த திரு வைகோ திமுக ஒரே ஒரு தொகுதி குறைத்து தருவதாக கூறியதற்காக அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தார்.
அடக்குமுறை முதலமைச்சர் ஜெயலலிதாவால் ஏவப்பட்டிருக்கிறது. அதற்கு பொட்டா சட்டத்தை அவர் பயன்படுத்துகிறார். இந்த பாசிச வெறிபிடித்த ஜெயலலிதா ஆட்சியை மக்கள் சக்தியை திரட்டி தூக்கி எறிவதற்கு முயற்சிப்போம். பாசிச வெறிபிடித்த ஜெயலலிதா ஆட்சி ஒழிக. தனித்த பரிபூரண பெரும்பான்மையோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்து நீங்கள் முதலமைச்சராக மீண்டும் தமிழகத்தில் உங்களுடைய ஆட்சி தொடரக்கூடிய ஒரு நிலை இந்த கூட்டணியின் மூலம் உருவாகும். அந்த மகத்தான வெற்றிக்கு நாங்கள் கடுமையாக உழைத்து பாடுபடுவோம்.
எப்படியோ தன்னிலையையும் மறந்துவிட்டு முன்னிலையும் அறியாமல் நாளுக்கு நாள் மாறி மாறி பிதற்றி துரோகம் செய்வதில் ஒரு உலக சாதனையை திரு வைகோ படைத்து விட்டார் என்பதில் சந்தேகமில்லை.